அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Bhrigu nandi nadi முறையில நம்ம மாணவர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அந்த சனி சூரியன் சேர்க்கையை பற்றி அந்த கேள்வி, அதுக்கான விளக்கத்தை நம்ம sulur Gopalakrishnan சார்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ இந்த Bhrigu nandi nadi முறையில சனி சூரியன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து நம்ம நாடி முறையில் நம்ம பார்க்குறோம்.
ம்
சனினா தொழிலை குறிக்கிறது, சூரியன்னா அரசாங்கம், அரசு வேலை, அரசு அதிகாரிகள், பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களை சூரியனா நம்ம சொல்றோம். இப்போ இந்த கிரகச்சேர்க்கை வந்து இதை நம்ம Bhrigu nandi nadi முறையில அரசு வேலை கிடைக்கும், அரசுல உயர் பதவிகள் கிடைக்கும். சில பேர் வந்து பெரிய எம்எல்ஏவா இருக்காங்க, எம்பியா இருக்காங்க, ஏன் மினிஸ்டரா கூட இருக்காங்க, அட்லீஸ்ட் கவுன்சிலராக கூட வர்றாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த கிரகச்சேர்க்கை எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதத்துல வேலை செய்யுது. ஆனா சில பேர்த்துக்கு வந்து இந்த சேர்க்கை இருந்தாலும் கூட அதன் மூலியமா அவங்களால எதுவும் அவங்களுக்கு சிலதெல்லாம் நடக்கிறது இல்லை, கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறது இல்லை,
இப்ப இதுக்கான விளக்கங்களுக்கு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம தெரியப்படுத்துங்க.
Bhrigu nandi நாடியில கிரக காரகத்துவத்துக்கு ஒரு பொதுவான பலன்கள் இருக்கு. அந்த பொதுவான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ சனி அப்படின்னா தொழில் கிரகம். இப்போ Bhrigu nandi நாடியில ஒரு ஆண் ஜாதகமாகட்டும் ஒரு பெண் ஜாதகமாகட்டும் தொழில்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனியுடன் சேர்ந்த கோலை வச்சுதான் நம்ம தொழிலுக்காக பலன் எடுப்போம். அப்ப இவரோட கேள்வி என்னன்னா, சனியுடன் சூரியன் சேர்ந்திருக்கு. நிறைய ஜாதகங்கள்ல சனி சூரியன் இருந்தாலும் கூட அவங்களுக்கு அரசாங்க வேலை இல்லை, அரசியல்ல பதவிகள் இல்லை, பட் அவங்க வெவ்வேறு வேலைகள் இருக்காங்க. இதுக்கு எப்படி இந்த சூரியனுடைய காம்பினேஷனை பொறுத்துறதுங்கிறதான் கேள்வி. இது ஆரம்ப காலகட்டங்கள்ல Bhrigu nandi நாடிக்குள்ள மாணவர்கள் இல்லை அதை பத்தி ஃபாலோ பண்ணும் பொழுது இயல்பா இந்த கேள்வி வரும். சூரியனுடைய காரகத்துவங்கள்ல அரசு வேலை அப்படிங்கிறது, அதே மாதிரி அரசியல் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம்தான். அதுக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்கு, அதுல இது ஒரு காரகத்துவம். ஆனா நம்ம அடிப்படையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சனிக்கு வந்து ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதுல, குறிப்பா ஒன்று அஞ்சு ஒம்போதுல சூரியன் இருந்தா, சனி இருக்கிற வீட்டுல இருந்து ஒன்று அஞ்சு ஒம்போதுல சூரியன் இருந்தா சனி சூரியன் சேர்க்கை அப்படின்னு சொல்றோம். இப்ப இவங்க கிட்ட பெரும்பாலும் அரசியல் ரீதியான ஆர்வம், சனின்னா தொழில், சூரியன்னா அரசியல். அப்ப இந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இவங்க கிட்ட அரசியல் ரீதியான ஆர்வம் இருக்கும் அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறோம்.
அதுக்கப்புறம் ஏதாவது அரசாங்க தொழிலில் அவங்க வேலையில் இருப்பாங்க. அது எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம். ஒரு தாசில்தாராக இருக்கலாம். அரசு ரீதியான வேலையில எதையோ ஏதாவது ஒரு அரசு ரீதியான வேலைகள் அவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்குள்ள நம்ம ரெண்டாவது அது இருக்கிற ராசியை பொறுத்து பாவங்களை பொறுத்து நம்ம பிரிச்சுக்கலாம், அது எந்த மாதிரி அரசு வேலை அப்படின்னு. ஆனா அடிப்படையா அவங்க அரசு வேலையில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இப்ப இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா இந்த சனி சூரியன் அப்படின்னா சுயதொழில் செய்வாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு காரகத்துவம் இருக்கு. இது வந்து சுயதொழில் அப்படிங்கிறது ஒரு கௌரவமா பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணுவாங்க, ஆனா அந்த இடத்துல வந்து சூப்பர்வைசரா இருப்பாங்க, மேனேஜரா இருப்பாங்க. ஓனருக்கு அடுத்தபடியா இவங்களை அடையாளப்படுத்தி அந்த கம்பெனியை ரன் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். இப்ப சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தந்தையாரினுடைய தொழிலையும் கூட சனி சூரியன் வேலை செய்யும். அப்பா என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காரோ அந்த தொழிலை போய் அவங்க நிர்வாகம் பண்ணுவாங்க, அந்த தொழில் அப்படியே கன்டினியூ பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா அவங்களுடைய குலத்தொழில், முன்னோர்கள் என்ன தொழில் பண்ணாங்களோ அந்த தொழிலை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது இவங்களுக்கு ஒரு சுயமரியாதை இருக்கும். சனின்னா தொழில், சூரியன்னா சுயமரியாதைன்னு அர்த்தம். அதிகமா மரியாதை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு அர்த்தம். தனக்கு மரியாதை கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல சூரியனால வேலை செய்ய முடியாது. இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு கையேந்தி பவன், ரோட்டு ஓரத்துல ஒரு கையேந்தி பவன் கடை இருக்கு. அங்க ஒரு பையன் வந்து வேலையில இருந்தான். இப்போ அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி சூரியன் சேர்க்கை. இப்போ அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சில நேரங்கள்ல மரியாதையை பேசுவார், சில நேரங்கள்ல கொஞ்சம் கோபமா பேசுவார். அந்த மாதிரி பேசும் பொழுது திடீர்னு ஒரு நாள் அந்த பையன் வேலையை விட்டு, நான் வேலைக்கு வரலைங்க, நீங்க என்னை வந்து மரியாதை இல்லாம பேசுறீங்க, என் மரியாதை இழந்து நான் உங்ககிட்ட வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்ட்டு அந்த தம்பி என்ன பண்றான்னா உடனே வேலையை விட்டு நின்றுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போறான். அப்ப ஒரு சாதாரண ஒரு ரோட்டோரத்துல ஒருத்தர் வேலை செஞ்சாலும் கூட சனி சூரியனுடைய இணைவு ஒரு மரியாதையை எதிர்பார்க்கும். அந்த மரியாதை இழந்து சுய கௌரவத்தை இழந்து ஒரு இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய தன்மை சனி சூரியனுக்கு இருக்காது.
சூரியன்னா ஒரு விஷயத்தை வந்து ஏதோ ஒரு விஷயத்த இந்த உலகத்துக்கு புதுமையா சொல்ல போறாங்க, புதுமையா செய்ய போறாங்கன்னு கூட எடுத்துக்கலாம். ஒரு படைப்பாளிகள் சூரியன். அப்ப அவங்க எந்த துறையில் இருக்கிறாங்களோ அந்த துறை சார்ந்த இன்னொரு அப்டேட்டை, இன்னொரு வளர்ச்சியை, இன்னொரு பரிணாமத்தை கொடுக்கக்கூடிய தகுதி சூரியனுக்கு தான் முதன்மையா இருக்கு. இவங்க கிட்ட ஒரு நேர்மை இருக்கும், அதே மாதிரி ஒரு கண்ணியம் இருக்கும், ஒரு ஒழுக்கம் இவங்க கிட்ட இருக்கும். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறைக்குன்னு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி அந்த சிஸ்டத்துக்குள்ள வாழக்கூடிய தன்மை இந்த சனி சூரியனுக்கு இருக்கும். ஆனா அந்த சிஸ்டம், இவங்களுடைய அணுகுமுறை, இவங்க வேலை செய்யக்கூடிய விதங்கள், இவங்க அந்த நிர்வாகத்தை நடத்தக்கூடிய விதங்கள் யாரையும் பழி வாங்கக்கூடிய நோக்கத்தில் இருக்காது. ஒரு நேர்மையா இருக்கும். அதனுடைய கோட்பாட்டை சார்ந்துதான் இருக்கணுமோ ஒழிஞ்சு அதை மாறி அவங்க செயல்பட மாட்டாங்க. இது வந்து தொழில் ஸ்தானத்துல மட்டும் அவங்களோட எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கும். இப்ப நான் பல மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். பிருகுநந்தி நாடினுடைய காம்பினேஷன்ல நம்ம நிறைய ஃபேமிலியை பார்த்தோம். இப்போ ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜீவக்கோள் தான் அந்த மனிதனுடைய கேரக்டரை வெளிப்படுத்தும். இப்ப ஒரு மனிதனுடைய கேரக்டருங்கிறது வேற, தொழில் ஸ்தானத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது வேற. இந்த ரெண்டையுமே நம்ம பிரிச்சு பார்க்கலாம். அது பிருகுநந்தி நாடியில ரொம்ப எளிமையா பார்க்கலாம். இப்போ ஒருத்தரோட ஜாதகத்துல வந்து குரு சந்திரனுடன் சேர்ந்திருக்கு. இந்த குரு சந்திரன் சம்பந்தப்பட்டா அவங்க பயணம் பண்ணுவாங்க. அந்த ஜாதகருடைய அடையாளம். யாருக்கு குரு சந்திரன் இருக்கோ அந்த ஆண் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணுவாங்க, விமர்சனத்துக்கு உள்ளாவாரு. சில நேரங்கள்ல மதுபானங்கள், ஆல்கஹால் சாப்பிடுவார், ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுவார். இந்த மாதிரியான சில செய்திகள் வந்து குரு சந்திரனுக்கு இருக்கு. ஆனா இந்த சனி சூரியனுடன் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த ஜாதகர் வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துல அந்த மாதிரியான செயல்களை செய்ய மாட்டார். அதுதான் அதுல இருக்கிற ஹைலைட்டை, Plus point.
பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
இப்ப நம்மளே சொல்லுவோம், சார் அவர் வந்து வேலைக்கு உள்ள என்ட்ராயிட்டாருன்னா அந்த ஃபவுண்டரியிலிருந்து வெளியில வர வரைக்கும், கம்பெனிலேருந்து வெளியில வர வரைக்கும், அல்லது அவர் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வெளியில வர வரைக்கும் அவர் நேர்மையா இருப்பார் சார். அந்த இடத்துல வந்து ஸ்மோக் பண்ண மாட்டாரு, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ண மாட்டாரு, எந்த விதமான ஒழுக்கமில்லாத செயல்களையும் அவர் செய்ய மாட்டார் சார். கண்ணியமா இருப்பாரு, நேர்மையா இருப்பாரு, நியாயமா இருப்பாரு. அந்த ஒன்பது மணிக்கு உள்ள ஃபேக்டரிக்குள்ள என்டர் ஆனாருன்னா ஆறு மணி வரைக்கும் சிஸ்டமேட்டிக்கா இருப்பார் சார்.
வெளியில வந்துட்டாரு அப்படின்னா அப்படியே சேஞ்ச் ஆயிடுவாருங்க. நிறைய ஃபேமிலியில சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்காரர் வந்து நீங்க கம்பெனிலேயே வச்சுக்கோங்க, கம்பெனியில் இருந்தா தான் அவர் ஒழுக்கமா இருக்காரு, எந்த பழக்கமும் இல்லாம இருக்காரு. கம்பெனி விட்டு வெளியில வந்துட்டாருன்னா அவர் நிறைய பிரச்சனைகள்ல போய் சிக்கிக்கிறாரு. அப்ப இந்த குரு அப்படிங்கிறது அந்த ஜாதகனுடைய பொதுவான குணங்கள். சனி அப்படிங்கிறது அந்த ஜாதகர் தொழில்ல எப்படி இருக்காரு, தொழில்ல எப்படி வேலை செய்யறாரு, தொழில் மூலியமா அவர் எப்படி கௌரவத்தை அடைகிறாரு, எந்த மாதிரி தொழில்ல வெளிப்படுறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு காம்பினேஷன்.
ஆனா நம்ம இது வரைக்கும் குருவை வச்சுதான் நம்ம எல்லா விஷயம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம், ஜாதகருடைய தனிப்பட்ட கேரக்டரு எல்லாமே. இந்த சனி சூரியன் சேர்க்கை ஏற்படும் போது தொழிலில் அவர் எப்படி நடந்துக்கிறாருங்கிற முறை வந்து ரொம்ப விளக்கம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுல இவ்வளவு பலன்கள் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமா நம்ம பார்க்கப்படுது.
ஆ இதுல இன்னுமே நம்ம நிறைய விஷயங்களை சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லலாம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ரொம்ப சண்டை போட்டே இருப்பாங்க. ஆனால் வேலை செய்கிற இடத்துக்கு போயாச்சுன்னா அவங்க எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இருக்காது. அங்கே இருக்கிறவங்களோட அன்பாக பழகுவாங்க, அங்கே இருக்கக்கூடிய தொழிலை நல்லா கௌரவமாக பார்த்துக்குவாங்க, அடுத்த வளர்ச்சிக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு மனிதனோட இயல்பான குணங்கள் குருவுடன் சேர்ந்த கோளுகிட்ட வரும். ஆனா அந்த குணங்கள் வீட்டில் நண்பர்கள்கிட்ட அவன் வெளியில பயணிக்கும் போது அதிகமாக வெளிப்படும். சனியுடன் சேர்ந்த கோள்கள் அவர் எங்கெல்லாம் பிசினஸ் பண்றாரு, இல்லை எங்கெல்லாம் வேலைக்கு போறாரோ, எங்கெல்லாம் தொழில் இருக்காரோ அங்கெல்லாம் சனியினுடன் சேர்ந்த கோள்களோட தன்மைகள் அதிகமாக வெளிப்படும்.
வெளிப்படுது.
இப்ப சனி சூரியன் வந்து கவர்மெண்ட் வேலை, அதே மாதிரி அரசியல் இல்லாம இருக்கலாம், அது கரெக்டு தான். ஏன்னா அதுவும் ஒரு காரகத்துவம். ஆனா இவர் எங்க வேலையில இருந்தாலும் கூட அந்த வேலையில ஒரு நியாயத்தோட முதன்மையாக ஒரு வேலை செய்வார். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்றாரு அப்படின்னா அந்த ஊர்ல இவருடைய பிஸ்னஸ் வந்து நம்பர் ஒன்னா இருக்கும். சனி சூரியன் ஒரு சுயதொழில் பண்றாரு, மற்றவங்கள மாதிரி அது ஒரு பொதுவா பண்ணிட்டு கடந்துடலாங்கிற சிந்தனை அவங்க கிட்ட வராது. அந்த தொழிலை முறையா கத்துக்கிட்டு அந்த தொழிலை வந்து மற்றவங்களை காட்டிலும் அந்த தொழிலில் குவாலிட்டியா, கலப்படம் இல்லாம, யாரையும் பாதிக்காம அந்த தொழிலை அந்த அந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய தகுதி சனி சூரியனுக்கு இருக்கு.
கொண்டு பின்னால தலைமுறைக்கும் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
இவர் மட்டும் இல்லாம இவருடைய மகன், இவருடைய பேர குழந்தைய வரைக்கும் ஒருத்தர் தொழிலை கவனிக்கிறாருன்னா சனி சூரியன், சனி குரு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் அதிகமான பங்குகள் இருக்கு.
கூட அது
அடுத்த தலைமுறைகளும் வந்து அந்த தொழிலை கவனிக்கிறாங்கன்னா அந்த காம்பினேஷன் தான் மெயினான ஒரு காம்பினேஷன்.
இதுல இன்னுமே நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, சனி சூரியன் வந்து அரசு சார்புடைய தொழில்களை சொல்லலாம். இப்ப நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துல ஒப்பந்தத்தின் அடிப்படையில சில தொழிலை பண்ணுவாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாநகராட்சி, இந்த அதே மாதிரி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பஞ்சாயத்து யூனியன் வந்து அந்த ஊருக்கு ரோடு போடுறதுக்கு, ட்ரைனேஜ் கட்டுறதுக்கு, பாலங்கள் கட்டுறதுக்கு டெண்டர் விடுவாங்க. அப்போ அந்த சில பேர் பார்த்தீங்கன்னா அரசாங்க சம்பந்தப்பட்ட கட்டடங்கள், அரசாங்க சம்பந்தப்பட்ட ட்ரைனேஜ், ரோடு போடக்கூடிய டெண்டரை இருபது வருஷம் முப்பது வருஷமெல்லாம் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செய்வாங்க. அதுவுமே சனி சூரியன் சேர்க்கை தான். அப்ப சனி சூரியன் சேர்க்கை அரசியல்வாதியா மட்டும் இருக்கிறது இல்லாம, அரசாங்கத்துல பதவியில் இருக்கிறது மட்டும் இல்லாம அரசு சார்புடைய வேலைகளும் கூட செய்வாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்டர் அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி டாக்குமெண்ட் ரைட்டர் இருப்பாங்க. இந்த டாக்குமெண்ட் ரைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வரக்கூடியவங்களுக்கு டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி க கவர்மெண்ட்டு சார்பாக இருக்கக்கூடிய அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடைப்பட்ட ஒரு நபராக இருந்து அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல், அதே மாதிரி இந்த அப்ரூவல் வாங்கி தர்றது, கவர்மெண்ட் ரீதியான சில பேப்பர்ஸ் ஒர்க்கெல்லாம் பார்த்து கொடுப்பாங்க. பட் இவங்க டைரெக்டாக கவர்மெண்ட் ஒர்க் பண்ணல, ஆனால் அரசு சார்ந்த வேலைகளை அவங்க செய்கிறாங்க. அவங்களுமே சனி சூரியன் சேர்க்கை தான்.
இவங்க அடுத்த கேட்டகரியில் வர்றாங்க.
இவங்க அடுத்த கேட்டகரியில் வராங்க. இப்போ சனி வந்து எந்தெந்த ராசியில் இருக்காரு, சூரியன் வந்து எந்தெந்த ராசியில் இருந்து சனியை தொடர்பு கொள்றாரு, இந்த சனிக்கு சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை வச்சு இவங்களை எல்லாம் நம்ம நிர்ணயம் பண்ணலாம்.
நிர்ணயம் பண்ணிக்கலாம்.
இப்ப சனி வந்து புதனோட வீட்டில் இருக்காரு அப்படின்னா அப்ப அவங்க இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம். அல்லது சூரியன் வந்து மிதுனத்திலேயோ கன்னிலேயோ இருந்து சனியை தொடர்பு கொள்றாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இப்போ கும்பத்துல சனி, மிதுனத்துல சூரியன்,
சூரியன்
அப்போ அவங்க ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய அரசு அதிகாரி இருப்பார். ஏன்னா தகவல் தொடர்பு,
தகவல் தொடர்பு, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கூட இருக்கலாம்.
எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், செய்தி வாசிக்கக்கூடியவர் இருப்பார்.
குறியீடு
அரசாங்க சம்பந்தப்பட்ட சேனல்ல அல்லது பத்திரிகையில அவங்க எழுத்தாளராகவோ அல்லது செய்தி வாசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரிஷபத்துல சனி, கன்னியில புதன் இருக்கு, அவங்க ஆசிரியர் துறையில் இருக்கலாம்னு சொல்லலாம். புதனுடைய காரகத்துவமான வேலைகள்ல அவங்க அரசு சார்ந்த வேலைகள்ல அவங்க அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த ராசி இருக்கிற ராசியை பொறுத்து அந்த பொதுத்தன்மையிலிருந்து அவங்க தனித்தன்மையா மாறுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அடிப்படையா என்ன அப்படின்னா, இவங்களை பார்த்தா தொழில் ஸ்தானத்துல இவங்க வேலை செய்யக்கூடிய சுச்சுவேஷனை பார்த்தா அவங்கள பார்த்தோன்னா கையெடுத்து கும்பிடலான்னு தோணும்.
ரொம்ப
சனி சூரியன் தொழிலில் அந்த அளவுக்கு அவங்க நடந்து வந்தாங்கன்னா அவங்களுடைய தோரணை, அந்த தொழில் இருக்கக்கூடிய ஆளுமை, அந்த தொழில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள், அந்த தொழிலில் வந்து மற்றவங்களை காட்டிலும் நம்மளுடைய பிராண்டு அல்லது நம்ம நம்மளுடைய கம்பெனி நம்பர் ஒன் வரணும், அதுக்கு இணையாக வரணும், அதை நீண்ட காலமாக அதை தக்க வச்சுக்கணும், நம்ம வேலை செஞ்ச காலத்தில் நம்ம ஒரு பெரிய டெவலப்மெண்ட் பண்ணி காமிக்கணுங்கிற ஒரு அடிப்படையான நோக்கம் சனி சூரியன்கிட்ட இருக்கு.
ம். வச்சுக்கணும். சூரியன் இருக்கு.
இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அடுத்தவங்களுக்கு விலை போக மாட்டாங்க. இப்போ அதே வந்து சனி சந்திரனா இருந்தால் அப்படி இல்லை, சனி ராகா இருந்தால் அப்படி இல்லை, ஈஸியாக அவங்க இன்னொருத்தனுக்கு விலை போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவை அடிப்படையாக பணம். ஏன்னா அது ஆசை சம்மந்தப்பட்ட ஒரு காம்பினேஷன்.
ஒரு விஷயம்
சனி சூரியன் அப்படி இல்லை, அது வந்து ஒரு ஒழுக்கம் இருக்குது, அதுக்குள்ள ஒரு பெரிய லட்சியங்கள் இருக்கு.
இருக்கும்.
நம்ம எங்கே வேலை செய்கிறோமோ அந்த இடத்துல வந்து இவங்களுடைய பாரம்பரியமான ஒழுக்கமான குணங்கள் அங்கே வெளிப்படுத்துவாங்க. அதனால இந்த சனி சூரியன் வந்து அரசு உத்தியோகம் மட்டும் இல்லை, அரசியல் பதவிகள் மட்டும் இல்லை, அது சார்புடைய தொழிலையும் கூட செய்வாங்க. இப்போ இன்னும் நான் சில பேர்த்த பார்த்துருக்கேன், அவங்க வந்து எம்எல்ஏக்கு அட்வைஸில் இருப்பான் சனி சூரியன். சூரியன்னா அரசியல்வாதிகள்.
ஆ சரி.
அது வந்து மூணாம் பாவத்தோட சூரியன் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா அரசாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு அல்லது கவர்மெண்ட்டுக்கு அட்வைஸில் இருக்கிறது, ஆலோசனை சொல்றது, ஐடியாக்கள் கொடுக்கறது.
இருக்கு. சொல்றேன்.
அவங்களுக்கு அது பன்னெண்டாம் பாவம் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா ரகசியமான ஒர்க்குகளை பண்ணி தர்றது. இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இந்த சனி சூரியன் செய்யும். இப்போ உதாரணத்துக்கு சனி வந்து மேசத்தில் இருக்காரு, சூரியன் வந்து தனுசில் இருக்காரு. அப்போ அது சனி சூரியன் சேர்க்க ஒன்பதாம் பாவத்தில் இருக்கு.
பாவத்தில் இருக்கு.
அப்போ இவங்க வந்து ஒன்பதாம் பாவத்துல இருந்து சூரியன் தொடர்பு கொண்டா ஒன்பதாம் பாவங்கிறது வெளிநாடு. அப்ப வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தூதரகத்திலையும் கூட அவங்க ஒர்க் பண்ணுவாங்க.
ஒரு
அப்ப வெளி தூரத்தில் இருக்கக்கூடிய வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருந்துட்டு அரசாங்கத்துக்கு ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல அது சனிக்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய கேரக்டர் அங்கே வெளிப்படும்.
செய்யறப்ப வெளிப்பட்டு
அது அவங்க எந்த மாதிரி நாட்டில் இருப்பாங்க, எந்த மாதிரியான வாழ்வியலோட மக்களோட அவங்க மிங்கிள் ஆவாங்கிறது அந்த காலப்புருஷ தத்துவத்தின் அடிப்படையில சூரியன் இருக்கக்கூடிய ராசியின் அடிப்படையில நம்ம சொல்லலாம்.
அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து கூட நம்ம அந்த
தனிப்பட்ட ஜாதகத்துல அதோடைய சனி சூரியனுடைய காம்பினேஷனுக்கு அது வந்து சரராசியிலிருந்து தொடர்பு கொள்ளுதா, ஸ்திரராசியிலிருந்து தொடர்பு கொள்ளுதா, உபயராசியிலிருந்து தொடர்பு கொள்ளுதா, அவங்க எவ்வளோ நாட்கள் அந்த துறையில் இருப்பாங்க அல்லது நீடித்து இருப்பாங்களா அல்லது அந்த துறையிலிருந்து இன்னொரு துறைக்கு மாறுவாங்களா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே அந்த ராசியினுடைய நிலைகளில் வச்சு சொல்லலாம்.
ம் மாறுவாங்களா வச்சு.
இப்போ வந்து உங்களுக்கு இந்த சனி சூரியனுக்கான விளக்கங்கள் வந்து நம்ம ஓரளவுக்கு கொடுத்துருக்கோம், தெளிவாகவே கொடுத்துருக்கோம்.
நல்ல தெளிவாகவே கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்.
இன்னொரு அடுத்த உங்களுடைய கேள்விகள் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் Bhrigu nandi nadi சார்ந்த கேள்விகள் எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.
வணக்கம்.